ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைக்கு பேர் வைக்கிற விழா, குழந்தைக்கு துணி எடுக்கலாம், அப்படியே எனக்கும் துணி சேர்த்து எடுத்துன்னு போகலான்னு வந்தேன். கடைக்குள்ளே வந்தாச்சு.
இதெல்லாம் இதெல்லாம் எடுத்துக்கோ.
இன்னொன்று எடுங்க.
அது கூட ஹாப்பிலாம் போட்டு
பாப்பாக்கு ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டோம். காலைல 11 மணிக்கு வந்தோம், 1 மணி ஆயிடுச்சு. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயின்னு இருக்கோம் இப்போதான். துணி கடையிலேருந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டோம். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருக்கோம். அங்கே ஸ்வீட் கடை இருந்தது, ஸ்வீட் 1 கிலோ வாங்கிக்கணும். இங்கே ஹோல்சேல் கடைன்றதுனால ஸ்வீட் எல்லாம் வாங்கிக்கணும். வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அண்ணா வீட்டுக்கு வந்திருக்குங்க. எங்கள் அண்ணாவோட பேத்திக்கு இன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷனு, அதுக்காக தான் வந்திருக்கேன். அதனால கடைக்கு போயிட்டு பாப்பாவுக்கு 2 மாதம் தான் ஆகுது. பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, பெரிய பையனுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே, இன்னைக்கே பர்த்டே. ஒரே கலர் ரெண்டு மாங்கன்ற மாதிரி ரெண்டு ஃபங்க்ஷன் ஒரே நாள் வச்சுட்டுக்கிறாங்க. பெரியவனுக்கு பேண்ட் ஷர்ட் எடுத்துக்கினேன். இவங்க யார் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா பசங்க. இவன் பெரியவன், இவன் சின்னவன். நீங்கள் கேட்கலாம், நாங்கள் சின்ன சின்ன பசங்களா இருக்கிறாங்க, அவங்க அக்காவுக்கு அப்பயே கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு. பொண்ணு வந்து எங்கள் அண்ணா பொண்ணு தாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, எங்கள் அண்ணியுடைய அக்கா பொண்ணு அவங்க. அவங்க அப்பா சின்ன வயசு தவறிட்டனால எங்கள் அண்ணா தான் அந்த பொண்ணு எடுத்து வளர்த்து கல்யாணம் பண்ணி வச்சதெல்லாம் எங்கள் அண்ணன் தான். எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் எங்கள் அண்ணன் தான் முன்னந்து செய்வான். உங்களுக்கு தெரியும், எங்கள் அண்ணா போய் சொல்லியிருக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி எங்கள் அண்ணன் தவறிட்டான். எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நான் இருந்தே ஆகணும்னு சொல்லுவான். இன்னைக்கு அவன் இல்லைனாலும் அவன் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நான் எல்லா ஃபங்க்ஷனை வந்து சேர்றேன். இன்னைக்கு ஃபங்க்ஷன் போய் பார்க்கலாம் வாங்க. குழந்தை பிறக்கும் போது நான் தாங்க டெலிவரி ஆகிற வரைக்கும் கூடவே இருந்தேன். அப்போ தான் பார்த்தேன். இப்போ 2 மாதத்துக்கு அப்புறம் போய் பார்க்க போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். ஃபங்க்ஷன் பேபி என்ன பண்ணுறாலோ தெரியல, வாங்க பார்க்கலாம். ஃபங்க்ஷன் நான் சுபா வந்தோம். எங்கள் அண்ணியும் வருவாங்க. இப்போ பொண்ணு கொடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கத்து தெருவில் தாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அதனால கிட்ட தான். நான் எப்பவுமே எங்கே வந்தாலும் முதல்ல அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு தான் போவேன். அதே மாதிரி அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டேன். அண்ணியும் கூப்பிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். இவங்க தாங்க எங்கள் அண்ணி. வாங்க போகலாம் வாங்க. எந்த பக்கம்பா? இவன் தாங்க அண்ணா பேரன். இவன் தாங்க பர்த்டே. எப்பவும் அவங்க ஆயாண்ட தான் இருப்பான். அவங்க ஆயா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அவன் தாத்தா பார்த்ததே இல்லை. ஆனால் அவன் தாத்தா பேர் சொல்லி அவங்க ஆயா நல்லா ஏமாத்தி சாப்பிடுவான். நான் ஒரு 15 வருஷமா வந்துட்டு தான் இருக்கேன். இன்னும் தெரு ரோடு மட்டும் வரல. இன்னும் இங்கிருந்து போட்டுக்கிறாங்க. சேங்ஷன் ஆயிருக்குதா? முள்ளு செடிங்கெல்லாம் வெட்டி போட்டுக்கிறாங்க. ஃபங்க்ஷன் வீட்டாண்ட வந்தாச்சு, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. மழை வந்து வாசலெல்லாம் கசகசான்னு இருக்குது.
சாப்பிடு சாப்பிடுமா. ஃபங்க்ஷன் குழந்தையோட அம்மா இப்பதான் சாப்பிடுறாங்க. குழந்தை உள்ள இருக்கிறா, பார்க்கலாம். கொசுவலை எல்லாம் கட்டிட்டு சேஃப்டியா பண்ணி வச்சுக்கிறாங்கப்பா. ஃபங்க்ஷன் பேபி பாருங்க, தனியா விளையாட்டு இருக்குது. ஓ ஓ ஓ, என்னப்பா என்னப்பா, அம்மா, எலிக்குட்டி மாதிரி இருக்குது.
இது பொம்மை.
பொம்மையாப்பா இது?
அவன் வச்ச பேரு.
பாரு, அவங்க அண்ணா வந்து இந்த அம்மாவுக்கு பொம்மைன்னு பேர் வச்சுக்கிறாங்களாம்.
மின்ட்டு.
அம்மா, மொத்தம் அவங்க அம்மா மாதிரியே இருக்குதுமா இப்ப. நான் தான் பிறக்கும் போதே சொன்னேனே. ஐயோ, என்ன அம்மா, உங்க மாமா உனக்கு முத்தம் குத்துனே இருக்கிறாங்க. சரி சரி சரிப்பா, சரி போதும்மா, நாளைக்கு கொஞ்சம் வச்சுக்கோங்கப்பா.
பொம்மை.
இன்னும் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலையா? எப்படியும் வேற ட்ரெஸ் போடுவாங்க. இப்ப நம்ம தான் ட்ரெஸ் போட்டுடலாம். பிரியாணி இல்லையா அம்மா? பிரியாணி இல்லாத என்னம்மா ஃபங்க்ஷனு?
அது குருடு ஃபங்க்ஷன்.
குருடு ஃபங்க்ஷன். சரி சரி, ட்ரெஸ் எடுமா போடலாம். எத்தனை வந்து ட்ரெஸ்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குதா?
பொம்மை பொம்மை.
பொம்மை அம்மா நீ?
அவங்க அண்ணா வச்ச பேரு பொம்மை.
பொம்மையா? பொம்மையா நீ? ஏய், நல்லா சொகுசு இருக்குது உனக்கு. ஆ? தூக்கி வச்சிருந்தா அமைதியா இருக்கிற, கீழே போட்ட ஆயிரம். யார் அம்மா தூக்கி வச்சுன்னு இருப்பாங்க? So so so. சரி சரி.
ட்ரெஸ் வாங்கிக்கோ.
இந்தாங்க ட்ரெஸ், சின்ன பாப்பா.
இந்த அம்மாக்கு ட்ரெஸ்ஸு.
பொம்மைன்னு கூப்பிடுங்க. தூக்கமா இருக்கிற மாதிரி.
இவன் தாங்க பர்த்டே பேபி. இன்னைக்கு இவனுக்கும் பர்த்டே, அவங்க தங்கச்சி பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் ரெண்டும் ஒண்ணா நடக்குது. என்னப்பா?
சூப்பரா இருக்குப்பா.
நல்லா இருக்குதாப்பா? பொம்மையா?
பொம்மை.
நான் எடுத்து வந்த ட்ரெஸ் ரெண்டு பேருக்கும் போட்டு பார்த்துட்டேன். இனிமே சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். என்னடா நாங்களே போட்டு சாப்பிட்றோன்னு பார்க்குறீங்களா? ஃபங்க்ஷன் ஆளுங்க யாருமே வீட்டுக்கு வரல, அவங்க எல்லாம் பிஸியாக இருக்கிறாங்க, அதனால நாங்களே போட்டு சாப்பிட்றோம். பிரியாணின்னு சொல்லிட்டு வந்தோம். சாப்பாடு, சாம்பார், இது என்னதுமா?
சிக்கன்.
சிக்கன் ஃப்ரை, ரசம். என் வீட்டுக்காரர் வேற பார்சல் எடுத்துன்னு வர சொன்னார் பிரியாணி. குழந்தை கொடுத்துட்டு வாமா.
அவன் பண்ற ஒரு சேஷ்டை இது. வாடா.
ரேணிகுண்டால இருந்து நாங்க காலையிலேயே வந்துட்டோம். இந்த டுபாகூர் தங்கச்சி பக்கத்து ஊர் தான், 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான். இந்த டைமுக்கு வந்துட்டு இருக்கு. அது எப்படி வந்து பாருங்க, கையில எங்க வேலை செஞ்சுட்டே இருந்து அந்த மாதிரி வந்தாங்க. அது பக்கத்து ஊர்ல இருந்து வந்தா அப்படியே வந்துருவியா?
நீங்க ஏதோ பஸ்ல வந்து ஸ்ட்ரைட்டா அங்க பஸ்ல ஏறினீங்க, பஸ்ல வந்து இறங்கிட்டீங்க.
நீ நடந்தே வந்துருத?
நடந்து வர முடியாம.
ஆ?
பேஷண்ட் வேற.
ஆமா, உன் பேர் பேஷண்ட் தானே. இவர் தாங்க பாஸ்டர். சரி, ஓகே.
ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா நாம் காணப்படுவோம்.
ஓ, நான் உங்களை யூடியூப்ல பாக்குறேம்மா, கரெக்ட்டுமா. நீங்க இவங்க ரிலேட்டிவ்? அடிக்கடி யூடியூப்ல வரீங்க, நீங்க அதான் பார்க்கணும். சரி, சரி. Thank you, thank you. சரியா? மெரினா, மெரினா, மெரினா. இந்த பேர் பிரகாரமாக பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினாலே இந்த குழந்தை வளர்ந்து சாட்சி உள்ள மகளாய் நல்ல ஒரு குடும்பத்திற்கு எல்லாவற்றிற்கும் குழந்தை வளர்க்க வேண்டிய விதத்தை தாய் தகப்பன் கொடுத்திருக்கிறாரு. குழந்தை ஆசீர்வதிக்கட்டும். வாழ்நாள் முழுவதும் அவர் வழிநடத்துவார். இந்த மெரினா என்ற பெயரை சூட்டி ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்கிற ஆமென். பேரை சொல்லி போடுங்க. மெரினா, மெரினா, மெரினா.
மெரினா,
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினாலே இந்த பேரை சூட்டுகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வந்து யார் யார் குழந்தைக்கு சொல்லி. பாப்பா, நீ சொல்லுப்பா.
பாஸ், அந்த பக்கமே சொல்லுங்களேன் பாஸ்.
வாங்க. யூடியூப், நீங்க சொல்லுங்க. சொல்லுங்க.
அவர் ஓய், போ, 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 போ.
கேக் வெட்டும்போது.
மெரினா, மெரினா, மெரினா.
Happy birthday to you. Happy birthday to you, Bobby. Happy birthday to you. May God bless to you. May God bless to you. May God bless to you,
Bobby.
இரு, யாரு?
வீட்டு புள்ள சாப்பிடுங்கிறான்பா. கை பசி.
அதே விடுப்பா. அதே, அதே விடு. என்ன பாட்டு? அது ஃபுல்லா.
அண்ணா வீட்டுக்கு ஃபங்க்ஷன் சொல்லி வந்தோம். ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்துட்டோம். வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.